பெரும்பாலான பகுதிகள் சுபகு தொழுகைக்கு நிறைய பேரை காணவில்லை சகோதரர்களே. சுபகு தொழுகைக்கு பள்ளி வாயிலில் இவ்வளவு பெரிய பள்ளியில் ஒரு சப்பு, ஒன்றரை சப்பு, சில பள்ளிகளில் அரை சப்பு, சில பள்ளிகளில் இமாமும் முஅத்தினோடு சேர்த்து சில வயோதிபர்கள் பள்ளிவாசலை சூழ இருக்கிற 9ஆம் ஆண்டு படிக்கிற, 10ஆம் ஆண்டு படிக்கிற, ஓஎல் படிக்கிற, ஏஎல் படிக்கிற, பல்கலைக்கழகங்களிலே இருக்கிற, கல்வியல் கல்லூரிகளிலே, காலேஜுகளிலே இருக்கிற எத்தனையோ இளைஞர்கள், வாலிபர்கள், சகோதரர்கள், மாணவர்கள் பள்ளியை சூழ இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் சுபகு தொழுகை என்பது அவர்களுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல, அது வேற யாருக்கு கடமையாக்கப்பட்டது போல, அல்லது அது வாப்பாமார்களுக்குரிய தொழுகை போல மாறி போயிருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தெளிவாக புரிந்து கொள்வோம், சுபகு தொழுகை இல்லாத வாழ்க்கையில் பரக்கத்தே கிடையாது. அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, யா அல்லாஹ், என் சமுதாயத்திற்கு அதனுடைய அதிகாலை வேளைகளில் நீ பரக்கத்து செய்து விடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அழகிய பிரார்த்தனை என் வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும் என்றால் என் அதிகாலைகள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, பாடசாலைக்கு போவதற்காக 6:30 மணிக்கு என் பிள்ளையை எழுப்ப முடியும் என்றால், ஒரு 7 மணிக்கு முதல் என் பிள்ளையை எழுப்ப முடியும் என்றால், அதிலிருந்து 1 மணி நேரம் முன்னால் சுவர்க்கத்திற்கு போவதற்காக என் பிள்ளையை எழுப்ப முடியவில்லையே என்று தந்தைமார்கள் வெட்கப்பட வேண்டும், பொறுப்புதாரிகள் வெட்கப்பட வேண்டும்.